வெளிநாட்டு செய்திகள். கான்பெரா,டிச.21. சாலமன் தீவுகளின் பாதுகாப்பை மேம்படுத்த ரூ.1,000கோடி வழங்கும் ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவுக்கு அருகே உள்ள குட்டி தீவு நாடு சாலமன் தீவுகள். 2022ஆம் ஆண்டு சாலமன் தீவுகளுக்கும் சீனாவுக்கும் இடையே ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்து இடப்பட்டது. இதன் மூலம் சீனா தனது இராணுவ தளத்தை அங்கு அமைக்க வாய்ப்பு இருப்பதாக அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் சாலமன் தீவு பிரதமர் ஜெரேமியா மனேலை ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பானிஸ் சந்தித்து பேசினார். அப்போது சாலமன் தீவுகளின் பாதுகாப்பு கருதி கூடுதல் போலீசாரை உருவாக்க சுமார் ரூ.1,000கோடி வழங்குவதாக அல்பானிஸ் அறிவித்தார். பின்னர் அவர்கள் கூட்டாக வெளியிட்ட அறிக்கையில், இந்த நிதி உதவி மூலம் சாலமன் தீவு பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். மேலும் இனி வரும் காலங்களில் நாட்டின் பாதுகாப்புக்காக வெளிப்புற கூட்டாளிகளை நம்பி இருப்பது குறையும் என கூறப்பட்டு உள்ளது. கான்பெரா,டிச.21-2024. சாலமன் தீவுகளின் பாதுகாப்பை மேம்படுத்த ரூ.1,000கோடி வழங்கும் ஆஸ்திரேலியா.